ஓம் விநாயகா போற்றி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு பெயர்ச்சி நேற்று 1/5/2024 அன்று நடந்து ஒரு வருட காலம் குரு மேசம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்கு பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்யப் போகிறார். 5 ராசிகள் குரு பலம் அடைகிறது. மேசம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் 5 ராசியில் குரு பலம் அடைகிறது. இந்த குரு பல காலத்தை எவ்வாறு நீங்கள் முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக நான் குறிப்பிட்ட அதிர்ஷ்ட காலங்களை குறிப்பிட்டு நான் பதிவிட்டு வருகிறேன். பயன்படுத்தி அமுத காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு வருட காலம் குரு பலம் இருக்கிறது என்று அனைவரும் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நட்சத்திர பாதத்தில் 14 நாட்கள் மட்டுமே குரு சஞ்சாரம் செய்து வருகிறார். வாக்கிய பஞ்சாங்க ரீதியாகவும் சரி, திருக்கணித பஞ்சாங்க ரீதியாகவும் சரி, இந்த வருடத்தில் ஒரே மாதிரி தான் அதிசயம் போல பலன்களை கூறுகிறது. ஒரு நாள் மணி நேரங்களில் தான் வித்தியாசப்படுகிறது. எனவே இரண்டு பஞ்சாங்கக்காரர்களும் நான் கூறும் காலங்களை பயன்படுத்தினாலே பலன்கள் முழுமையாக அடைய முடியும். எனவே அந்த ரீதியிலும் முழு குரு பலனை அடைவதற்கு நான் நட்சத்திர ரீதியாக, ராசி ரீதியாக குரு பலன் தோராயமாக கூறும் கணக்கீடாகும். நட்சத்திர ரீதியாக பார்க்கும்போது ஒரு 70% பலன்களை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் பாதாச்சாரம் ரீதியாக 9 பாதங்கள் ரீதியாக நீங்கள் கணக்கிடும்போது துல்லியமான பலன்களை ஒருவரும் அறிய முடியும். உங்களுக்கு மிகவும் துல்லியமான 100% பலன் கொடுக்கும் அதிர்ஷ்ட நாட்களையும் நான் கூறுகிறேன், பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதலில் கூறி முதல் தரமான குரு பலன் பொதுவான மெடிக்கல் ஸ்டோரி மாத்திரை வாங்கி சாப்பிடுவது போல, இரண்டாவது தரம் என்பது டாக்டரின் பொது மருத்துவரிடம் சென்று வைத்தியம் பார்ப்பது போல, மூன்றாவது அமைப்பு ஸ்பெஷல் டாக்டர் மூலம் சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்த்து குறிப்பிட்ட மருத்துவம் ஆப்ரேஷன் மூலம் நோயை குணப்படுத்தும் முறையாகும். எனவே துல்லியமான இன்றைய காலத்தில் நீங்கள் எதை பயன்படுத்துவதுதான் சிறப்பாகும். பாதச்சாரம் ரீதியாக பயன்படுத்துவதுதான் உண்மையில் நம்முடைய ஜோதிட முன்னோர்கள் அந்த காலத்திலேயே ஞானத்தால் கண்டு பாதாச்சார ரீதியாகவும் தாராபலமுள்ள ரீதியாகவும் கணித முறைகளை கூறிவிட்டு சென்றுள்ளார்கள். அந்த அடிப்படையில் தான் நான் உங்களுக்கு கூறி, யாரும் புதிதாக எதை கண்டுபிடிக்க முடியாது. நான் எதுவும் புதிதாக கண்டுபிடிக்கல. முன்னோர்கள் கூறிய கருத்தில் கணிதம் தெரிந்தவன் நான். ஏனென்றால் மதுரை பல்கலைக்கழகத்தில் கணித முறை ஜோதிடம் பயின்றவன். அந்த ரீதியில் உங்களுக்கு கணித முறை ஜோதிடத்தை கணக்கிட்டு கூறுகிறேன். வேறு பயன்படுத்தி பாக்கியம் உள்ளவர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். 3 விதமான பலன்களில் நீங்கள் 100% பலன்களை பயன்படுத்தினால்தான் முழுமையான பலன்களை அடைவதுடன் அதிகப்படியான யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெற முடியும். நான் மேசம் ராசிக்கு கடகம் ராசிக்கு ஏற்கனவே கூறியது போல், அதாவது ஒரு காரியத்தில் யோக அனுகூலங்கள் அதிகமாக பெற முடியும். ஒரு மந்திரி என்றால் மந்திரியாக, ஒரு எம்எல்ஏவாக போட்டியிட்டால் எம்எல்ஏவாகி மந்திரியாகக்கூடிய அமைப்பு முதல் தரத்தில் கிடைக்கும். ரெண்டாவது அமைப்பு ஆளுங்கட்சியில் எம்எல்ஏ ஆகக்கூடிய அமைப்பு கிடைக்கும். மூன்றாவது அமைப்பு எதிர்கட்சியில் எம்எல்ஏ ஆகக்கூடிய அமைப்பு தான் கிடைக்கும். எனவே இந்த ரீதியில் நீங்கள் குருபலத்தை மூன்று வித்திய வேறுபாடுகளும் அறிந்து 100% பலன்களை உறுதியாக பயன்படுத்துங்கள். கன்னி ராசிக்கு இந்த பதிவில் கூறுகிறேன், குறித்து கொள்ளுங்கள். முதல் பொதுவான காலங்களையும் 70% பலன்கள் உள்ள நட்சத்திர ரீதியான பலன் காலங்களையும் 100% காலங்களையும் குறிப்பிடுகிறேன். குறித்து வைத்து 100% காலங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக கன்னி ராசியில் உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரங்கள் உள்ளது. அதுக்கு வரிசையாக கூறுகிறேன், குறித்து கொள்ளுங்கள். பாதாச்சாரம் ரீதியாக கூறுவேன். பொதுவாக உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர ரீதியான குருபலம் காலங்கள் 1/5/2024 முதல் 27/6/2024 வரையும், 12/6/2024 முதல் 20/8/2024 வரையும் உள்ள காலங்கள் நட்சத்திர ரீதியாக 70% பலன் கொடுக்கும் இரண்டாம் தர குருபல காலங்களாகும். வக்கரகதியில் குரு வரும் காலத்தில் 28/11/2024 முதல் 4/2/2024 வரை உள்ள காலங்கள் ஒரு 50% மட்டுமே பலன்களை கொடுக்கும் பொது ராசி ரீதியான பலன் குறிக்கும் அமைப்பாகும். துல்லியமான 100% பலன்களை குறிக்கும் அமைப்புகளை நான் நட்சத்திர ரீதியாக பாதங்கள் ரீதியாக கூறுகிறேன். உத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் கூறுகிறேன். உத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 1/5/2024 முதல் 15/5/2024 வரையும், 12/6/2024 முதல் 27/6/2024 வரையும், உத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 15/5/2025 முதல் 24 முதல் ஒரு 29/5/2024 வரையும், 27/6/2024 முதல் 13/7/2024 வரை உள்ள காலமும், உத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 29/5/2024 முதல் 12/6/2024 வரையும், 13/7/2024 முதல் 30/7/2024 வரை உள்ள காலங்களும் 100% யோகமான அதிர்ஷ்டமான ஒரு சிறப்பான குருபலம் உள்ள காலமாகும். இதில் காரியங்கள் செய்தால் கூடுதலாக அனுகூலத்தை பெறுவீர்கள். பணக்காரராகுவதில் லட்சாதிபதியாக விட மில்லியனராகுவீர்கள், கோடீஸ்வரர் ஆகுவீர்கள் இந்த குருபலம். அடுத்தது உங்களுக்கு உத்திரம் நட்சத்திரத்தில் அடுத்தது அஸ்தம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்துக்கு அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்துக்கு பொதுவான நட்சத்திரம் ரீதியான யோக காலங்களை கூறுகிறேன், குறித்துக் கொள்ளுங்கள். 27/6/2024 முதல் 22/9/2024 வரையும், 1/5/2024 முதல் 12/6/2024 வரையும், 20/8/2024 முதல் 9/10/2024 வரையும் உள்ள காலங்கள் நட்சத்திர ரீதியான 70% பலன்களை கொடுக்கும் நாட்களாகும், குருபலம் உள்ள நாட்களாகும். வக்ரகதியில் அவர்களுக்கு 50% பலன்களை கொடுக்கும் மூன்றாம் தர அமைப்பு 9/10/2024 முதல் 28/11/2024 வரை உள்ள காலங்கள் 50% பலன்களை கொடுக்கும் நாட்களாகும்.
100% பலன் கொடுக்கும் காலத்தை 4 பாதங்களுக்கும் கூறுகிறேன். அஸ்தம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 100% பலன்கள் கொடுக்கும் நாட்கள் 12/6/2024 முதல் 27/6/2024 வரையும், 20/8/2024 முதல் 22/9/2024 வரையும் உள்ள காலங்கள் யோகமான அதிர்ஷ்டமான காலங்கள் 100% காலங்களாகும். அஸ்தம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 27/6/2024 முதல் 13/7/2024 வரை உள்ள காலமும், 22/9/2024 வரையும் முதல் 9/10/2024 வரையும், 1/5/2024 முதல் 15/5/2024 வரை உள்ள காலமும் 100% குருபலம் உள்ள நாட்களாகும். அஸ்தம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 13/7/2024 முதல் 30/7/2024 வரையும், 15/5/2024 முதல் 29/5/2024 வரை உள்ள காலங்களும் 100% யோகமான அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும் குருபலம் உள்ள நாட்களாகும். அஸ்தம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 30/7/2024 முதல் 20/8/2024 வரையும், 29/5/2024 முதல் 12/6/2024 வரை உள்ள காலமும் யோகமான 100% உள்ள குருபலம் உள்ள காலமாகும். அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவான நட்சத்திர ரீதியான சித்திரை நட்சத்திரம் ரெண்டு ரெண்டு பார்த்துங்க பொதுவான நட்சத்திர பலன்கள் குருபலம் உள்ள காலம் என்று எடுத்துக்கொண்டால் 20/8/2024 முதல் 9/10/2024 வரை உள்ள காலமும், 13/7/2024 முதல் 20/8/2024 வரை உள்ள காலங்கள் 70% நட்சத்திர ரீதியான குருபலம் உள்ள காலமாகும். வக்கர காலங்களில் 28/11/2024 முதல் 4/2/2025 வரை உள்ள காலம் ஒரு 50% குருபலம் உள்ள நாட்களாகும். சித்திரை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் 100% யோக கால குருபலம் உள்ள யோகமான காலங்களை கூறுகிறேன். சித்திரை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் 20/8/2024 முதல் 22/9/2024 வரை உள்ள காலமும், 12/6/2024 முதல் 27/6/2024 வரை உள்ள நாட்களும் 100% யோகமான அதிர்ஷ்டமுள்ள குருபலம் நாட்களாகும். சித்திரை 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 22/9/2024 முதல் 9/10/2024 வரையும், 27/6/2024 முதல் 13/7/2024 வரையும், 1/5/2024 முதல் 15/5/2024 வரை உள்ள கால நாட்களும் 100% யோகமான அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கும் நாட்களாகும். இந்த நாட்களில் நீங்கள் சுப காரியங்களை சுழி போட்டு வைத்துக் கொள்ளலாம். ஆரம்பித்து வைத்தால் போதும், பூஜை போட்டு வைத்தால் போதும். அந்த காரியங்கள் இந்த வருடத்தில் எந்த நாட்களில் செய்தாலும் சுபமாகும். வாழ்நாள் முழுக்க அனுகூலமும் அதிர்ஷ்ட பலன்களையும் யோக பலன்களையும் உங்களுக்கு உறுதியாக கொடுக்கும் நாட்களாகும். எனவே இந்த நாட்களை பயன்படுத்துவதுடன் கூடுதலாக நீங்கள் சுப ஹோரைகளையும் சுப உங்களுடைய ஜென்ம நட்சத்திர ரீதியான தாராபலமான நாட்களையும் என்னுடைய பதிவில் கூறியுள்ளேன். நீங்கள் எந்த விதத்திலாவது அறிந்தும் தமிழ் மாத பலன்களில் பதிவுகளில் ராசி பலன்களில் உங்கள் ராசிக்கு கூறி வருகிறேன். அதையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கூடுதலாக குரு பகவான் வழிபாடுகளும் நவக்கிரக ஸ்தல வழிபாடுகளும் திட்டை ஆலங்குடி போன்ற ஸ்தல வழிபாடுகளும் குரு பகவான் அதிதேவதையான பிரம்மா தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளும் சிறப்பாக செய்து உங்கள் ராசிநாதன் கன்னி ராசிக்கு புதன் விஷ்ணுவின் வழிபாடுகளும் சிறப்பாக செய்து கூடுதல் சக்தியை பெற்று மேலும் முழு யோகமான அதிர்ஷ்ட பலன்களையும் யோகத்தையும் பெற்று பணக்காரராக என்றால் மில்லியனராகுங்கள், கோடீஸ்வரராகி மில்லியனராகுங்கள். ஒரு யோகத்தை கிடைக்க வேண்டும் என்றால் முழு யோகத்தையும் பெற்று ஒரு எம்எல்ஏவானால் மந்திரி பதவியாக முதல்வர் பதவி வாய்ப்பை பெற்று அனைத்து வித முழு யோக பலன்களையும் பெற்று சிறப்புடன் வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.